வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வந்து செய்வனை செஞ்சு வச்சுருந்தா அதை எப்படி எடுக்கிறது? ஏன்னா நிறைய பேர் வந்து செய்வனை செஞ்சு செஞ்சு வீட்டில் வச்சுருப்பாங்க. அது எப்படி எடுக்கிறது, இதுக்குள்ள முறையை சொல்கிறேன். பூலாங்குச்சி எடுத்துக்கோங்க. பூலாங்குச்சி வந்து ஒரு 4-5 குச்சி ஒரு அரை அடி அரை அடி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பிறகு வீட்டுக்கு முன்னாடி வாசப்படி முன்னாடி கொஞ்சம் குழி பறிங்க. குழி பறித்து அந்த குழிக்குள்ளார இந்த பூலாங்குச்சியை போடுங்க. போட்டு உள்ளே வந்து கற்பூரம் வச்சு அந்த குச்சி ஃபுல்லாக கொளுத்திடுங்க. கொளுத்தி சாம்பலானதுக்கப்புறம் 2 எலுமிச்சங்காய் அறுத்து மேலே குழிக்கு மேலே வைங்க. சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் கொட்டுங்க. கொட்டிய பிறகு கருங்கோழி முட்டை அது உள்ளே வைங்க. வைத்து மந்திரம் ஜபிக்கணும். அதற்குள்ளார மந்திரத்தை ஜபித்து அந்த குழியை மூடிட்டோம்னா 3 நாளையில் எங்கே செய்வான்னு வச்சுருந்தாலும் சரி அது உடனே மேலே வந்துடும். இதுக்கு வந்து கன்னிக்கோழி முட்டை இருந்தால் இன்னியும் சிறப்பு. கருங்கோழிலேயோ கன்னிக்கோழி முட்டை இருந்தால் இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். மந்திரம் ஜபிக்கணும். மந்திரம் ஜபிக்காமல் கண்டிப்பாக அது வெற்றி ஆகாது. மந்திரம் ஜபித்தா மட்டும்தான் வெற்றியாகும். இது செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியாகும். 3 நாளையில் அது மேலே வந்துடும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.